ஆஹ் எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை நடக்கிற குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது நாய்க்குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். ஆஹ் இன்னைக்கு வந்து நாய்க்குட்டிகள் வரத்து கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தாலும் வரலாம். ஆஹ் நல்ல ஹை பிரீடான குவாலிட்டியான நாய்கள் பிளஸ் கலப்பு நாய்கள் கிராஸ் பிரீடு விதவிதமா ரகரகமா வந்துருக்கும். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா வாங்க பதிவு போவோம். ஆஹ் இப்ப இங்க பாருங்க, நாய்க்குட்டி வாங்கியிருக்கீங்களா? வாங்கியிருக்காங்க. நீங்க தான் வாங்குனீங்களா?
ஆ.
என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க நாய்க்குட்டி?
மூணாயிரத்தி ஐநூறு.
மூணாயிரத்தி ஐநூறு ஒரு குட்டியா?
ஆ.
என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
ஐயா ஐயாயிரம் கேட்டாங்க.
ஐயாயிரம் ரூபாய் கேட்டாங்களா?
ஆ.
நீங்க எப்படியும் பேரம் பேசி கம்மி பண்ணிட்டீங்க. சரி ஓகே. எத்தனை படிக்கிறீங்க? உங்க பேரு?
ஆ, சஸ்வந்த்.
சஸ்வந்த். எத்தனை படிக்கிறீங்க?
நாலாவது.
நாலாவது. சரி ஓகே. இந்த ரெண்டு குட்டியும் சேர்ந்தா வாங்கியிருக்காங்க. அண்ணா வணக்கம். இப்போ ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்க, என்ன ரேட் என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க?
ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன்.
ஏழாயிரம் ரூபாய்க்கு ஒரு குட்டி, மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு.
ஒன்று ஒரு குட்டி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
இது மூணு குட்டிங்களா? சரி, ரெண்டு ரெண்டு பிறவை குட்டி, அதாவது ரெண்டு ஃபீமேலு ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
பிறவை குட்டி தாங்க.
லேபு கிராஸ் பிரீடு, குழந்தைகளுக்கோசரம் வளர்த்துற கொண்டு வராங்க. சரி ஹாய் சொல்லிருங்க எல்லாரும். சரி ஓகேம்மா. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க, எங்க இருந்து வரீங்க, உங்க பேரு?
நான் ஊத்துக்குளியிலேருந்து வரேங்க.
ஆ
என் பேர் சண்முகங்க.
சண்முகமணி.
ஆமாங்க.
ஆஹ் இப்போ வந்து டேஸ் ஒன் பப்பி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
ஆஹ் எத்தனை பப்பீஸ் நான் கொண்டாந்துருக்கீங்க?
அஞ்சு பப்பி கொண்டு வந்துருக்கேங்க.
அஞ்சு.
ஆமாங்க.
அஞ்சுல எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல்னா?
மூணு மே மூணு மே ரெண்டு மெயில் மூணு ஃபீமேல் இருக்கு.
ரெண்டு மேலு மூணு ஃபீமேலு.
ஆமா.
எத்தனை நாளான பப்பினா?
முப்பத்தாறு நாள் ஆச்சு.
முப்பத்தி எட்டு நாள்.
முப்பத்தாறு.
முப்பத்தி ஆறுங்களா?
ஆமா.
டிவார்மிங் பண்ணிருக்கீங்களா இல்ல இனிமேல் தான் பண்ணணுமா?
இல்லை, இனிமேல் தான் பண்ணணும்.
இனிமேல் தான் பண்ணணும். என்ன ரேட் வருதுங்க ஒவ்வொன்றும்?
ஆமா. ஒவ்வொன்று மூவாயிரம் ரூபா வருங்க.
மேல் எத்தனை ஃபீமேல் எத்தனை?
மெயில் ரெண்டு இருக்கு, ஃபீமேல் ரெண்டு மூணு இருக்கு.
ரேட் ரேட்டு
ரேட்டு மெயில் தான், மெயில் தனியாக கேட்டீங்கன்னா நாலு ரூபா.
நாலு ரூபா.
ஆமா.
ஃபீமேல் வாங்கினா மூணு ரூபா.
ஃபீமேல் வேணும் மூணு ரூபா.
ரெண்டு பேரா எடுத்தோம்னா ரேட் கம்மி பண்ணுவீங்களா?
ஆறு ரூபா கொடுத்துடலாம்.
ஆறு ரூபா பண்ணிடலாம்.
ஆமா.
சரி ஓகே. இதுப்பா வேற என்னென்ன பிரீடு பண்றீங்க?
வேற இது மட்டும் தாங்க நமக்கு.
இது மட்டும் தான் வீட்டுல பண்றீங்களா?
ஆமா, இது இது ஒன்று தான் வச்சிருக்குங்க.
இது ஒண்ணுதான்.
ஆமா.
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி குட்டிகள் வேணா இங்க சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
நான் வாங்கிக்கலாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
எங்கிருந்து வரீங்க? உங்களை சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
அண்ணா நம்ம ஈரோட்ல இருந்து வரோம்ண்ணா. பொமேரியன் பப்பி எடுத்து வந்திருக்கேண்ணா. ரெண்டு எடுத்துட்டு வந்தா ஒன்று சோல்ட் ஆயிடுச்சுங்கண்ணா, ஒன்று தான் இருக்குண்ணா.
ஒண்ணுதான் கைவசம் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
இது வந்து எத்தனை நாளான பப்பி? மேலா ஃபீமேலா?
அண்ணா இது வந்து ஃபீமேலுங்க, நாற்பத்தி நாலாண்ணா பப்பிங்கண்ணா.
நாற்பத்தஞ்சு நாளான பப்பி.
ஆ நா நாற்பது நாள் நாற்பது நாற்பது.
நாற்பது நாள்.
ஆ இன்னொன்று வேக்சின் இன்னும் பண்ணலைங்கண்ணா.
வேக்சின்
வேக்சின் நாற்பத்தஞ்சு நாளில் தான் பண்ணுவோங்கண்ணா.
சரிங்க. டிவார்மிங் பண்ணியாச்சா?
ஆ டிவார்மிங் பண்ணியாச்சுங்கண்ணா.
இது வந்து என்ன ரேட்மா வருது?
மூணு ஐநூறு சொல்லுதுங்கண்ணா.
மூணு ஐநூறு.
மூணு ஐநூறு சொல்லுதுங்கண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
மூணு ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆ
சரி, இது எப்படி ஒரிஜினல் லைனேஜா இல்லை கிராஸ் பிரீடா?
ஒரிஜினல் லைனேஜாங்கண்ணா. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், பிஸ்கோட்டு தான்.
பிஸ்கொட்டு.
ம்
சரி, ஏன்னா நிறைய கிராஸ் பிரீடு வருது, அதனால தான் கேட்குறேன்.
ஆ சரி சரி.
சரி ஓகேம்மா. இந்த இது போக வேற என்னென்ன பிரீடு பண்றீங்க?
அண்ணா நம்ம எல்லா ப்ரீடும் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பண்ண வச்சிருக்கனால நம்ம எல்லா ப்ரீடும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ,
என்ன ப்ரீடு வேணா கேட்டு எடுத்துக்கலாம்.
என்ன பிரீடு வேணா கேட்டு எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாங்க.
இந்த மாதிரி பப்பீஸ் என்ன இங்கே சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு தான் வாங்கிக்கலாம்.
சரி ஓகே.
சரிங்கண்ணா, ஓகே.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்து.
நான் கா காங்கேயத்துலேருந்து வர்றேங்க.
காங்கேயம்.
பேர் ரஞ்சித் குமாருங்க.
பேர் ரஞ்சித்.
ஆமாங்க.
இன்னைக்கு வந்து என்னென்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
இன்னைக்கு டாவர்மேன் பிளாக்குங்க, ப்ளஸ் ப்ரௌன் இருக்கு.
ம்,
பிளாக் ரெண்டு கொண்டு வந்திருக்கு.
லேப் ரெண்டு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
சரி, ஃபர்ஸ்ட் டாபர் மேனை பத்தி பாத்துடலாங்க.
ஆ
இது என்ன ரேட் வருது? மேலா ஃபீமேலுங்களா?
ஆமாம், ஒரு நிமிஷம். மே
டாபர் மேன்லயே இன்னொரு கலர் பிளாக் ஒன்று ப்ரௌன் ஒன்று இருக்கு.
டாவர்மேன் பிளாக் ஒன்று, ப்ரௌன் ஒன்றுங்க. ஆமாங்க. டாவர்மேன் பிளாக் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டேஸ் ஆகுது உங்களுக்கு. ஃபீமேலுங்க.
ம்,
ஒரு சிக்ஸ் தௌசண்ட் கொடுத்துடலாங்க.
Six thousand.
ஆமாங்க. ப்ரௌன் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் டேஸ் ஆச்சு உங்களுக்கு.
சரி,
இது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ரெண்டுமே ஃபீமேல் தான்.
ஆமாம், ரெண்டுமே ஃபீமேல் உங்களுக்கு.
இதுலயே மேல் வந்து வாங்கினா என்ன ரேட் வருங்க?
மேல்னா உங்களுக்கு ஒரு தேர்ட்டீன் தௌசண்ட் வரும் உங்களுக்கு. thirteen Fourteen அந்த ரேஞ்ச் வரும்.
Thirteen thousand.
High quality.
High quality.
ஆமாங்க.
சரி ஓகே. இது போக வேற இன்னொன்னுங்க. அடுத்து அந்த பப்பி பார்த்துடலாம். லேபு லேப்ல ரெண்டு இருக்குங்களா?
ஆமாங்க.
ரெண்டு லேப் பப்பி. இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
இது ஒரு சிக்ஸ் தௌசண்ட் சொல்லுதுங்க. ஃபைவ் இல்லை, ஒன்று மட்டுங்க.
ரெண்டும் சேர்ந்தா ஒவ்வொன்றும்
ஒரு ஈச் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துடலாங்க.
ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னா கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாங்க, ஃபைனலாக கொடுத்துடலாங்க.
இது மேலா ஃபீமேலுங்களா?
ரெண்டுமே ஃபீமேலுங்க. தேர்ட்டி தேர்ட்டி எயிட் டேஸ் ஆச்சுங்க.
தேர்ட்டி எயிட் டேஸ் ஆனால் ரெண்டு ஃபீமேல் நாய்க்குட்டி.
ஆமாங்க.
சரி, இது வந்து இப்போ டிவார்மிங் பண்ணிட்டீங்களா?
ஆமாம், டிவார்மிங்ல பண்ணியாச்சுங்க.
பண்ணியாச்சு.
பண்ணியாச்சுங்க.
இது போக என்னென்ன ப்ரீடு உங்கள்கிட்ட கிடைக்கும்?
இப்போ ஷெப்பர்ட் இருக்குங்க.
ஜெர்மன் செப்பேர் அவைலபிளாக இருக்கு.
ஆமாங்க. ஆமாம், அவைலபிள் இருக்கு.
அதுல
பொமரேனியன் பொமரேனியன் மினியேச்சர் ஒன்று இருக்குங்க.
மினியேச்சர் அதையும் பார்த்துடலாங்களா?
ஆமாம் ஆமாங்க.
இது பொமேரியன்ல miniature black colour, black and white rare colour.
பொமரேனியன் மினியேச்சர். ஆமாம் ஆமாம் ஆமாம், பிளாக் அண்ட் ஒயிட்டுங்க. கொஞ்சம் rare colour. ஆமாம் ஆமாம்.
இது என்ன ரேட்னா வரும்?
இது ஒரு ரெண்டு ஐநூறு கொடுத்துடலாங்க ஃபைனலாங்க.
ரெண்டு ஐநூறுன்னு கொடுக்கலாம்.
ஆமாங்க.
எத்தனை நாளான பப்பி?
ஒரு இருபத்தி எட்டு நாள் இருக்குங்க உங்களுக்கு.
இருபத்தி எட்டு நாள் ஆனது.
ஆமாம் ஆமாம்.
ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
அந்த ரேட் ரொம்ப கம்மி தான் சொல்லிக்கிறேன்.
அதான் ஃபைனலுங்கிறீங்களா?
ஆமாம் ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன இங்கே சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம் கண்டிப்பாக.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேங்க, thank you.
தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
நான் என் பேர் என் பேர் ரஞ்சித்துங்கண்ணா.
ஆ
திருப்பூரில் காங்கே ரோட்டில் நல்லூர்லேருந்து வரேங்கண்ணா.
ஆ
R K guppies and puppies pet shop நேமுங்கண்ணா.
Pet shop name.
ஆமாங்க.
இப்போ கிணறு ஓப்பன் பண்றேன், நீங்க ஓப்பன் பண்ணியாச்சா?
இன்னொரு ஒன்றரை மாதங்கண்ணா ரெடி ஆகிடுச்சு.
இன்னும் ஒன்றரை மாசம் ஆயிருமா?
வேலை நடந்துட்டு இருக்கு.
வேலை நடந்துட்டு இருக்கு. சரி, ஓகே. இப்போ இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க, என்னென்ன பிரீட்ல கொண்டாந்துருக்கீங்க?
நான் லேபில் வந்து மூணு ஃபீமேல் கொண்டு வந்தேங்கண்ணா. ரெண்டு போயிடுச்சுங்க.
ஆ ஒண்ணு மட்டும்தான் கைவசம் இருக்கு.
இது ஒன்று இருக்குங்கண்ணா. ஒன்று மட்டும் இருக்குங்கண்ணா.
சரி.
லெசாப்ஸ் ஒன்று கொண்டு வந்தாங்கண்ணா. பிளாக்கு வேக்சினோட இருக்குண்ணா. அறுபது நாள் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
ஆ
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்குங்கண்ணா. நாலு பப்பி வந்துச்சுங்கன்னா மூணு முடிஞ்சுங்க. ஒன்று இருக்கு, மூணு முடிஞ்சுங்க.
மூணு முடிஞ்சுச்சு. அப்போ ஒண்ணு மட்டும்தான் அவைலபிள் இருக்கு.
ஆமாண்ணா.
சரி, இந்த லவா அது என்னது
லெசாப்ஸோ
லேப் இல்ல லவாப் சோவா என்னமோ வாயிலே நுழைய மாட்டேங்குது. சரி, ஓகே. இது வந்து எந்த ஏரியா பிரீடு,
ஏரியா பிரீடு தெரியல.
எந்த ஏரியால இருந்து கொண்டாந்துருக்கீங்க?
நம்ம தேனியிலேருந்து கொண்டு வந்துருக்கேன்.
தேனியில இருந்து கொண்டாந்துருக்கீங்க. சரி, ஓகே. இது எப்படி நாய்க்குட்டி நல்லா சூட்டிப்பா இருக்குமா?
நான் பொமரியன் இன்னும் ஷிட்ஸும் சேர்ந்த மாதிரி இருக்கும்ண்ணா.
ஆ
ஆக்டிவ் அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்குண்ணா. கீழே விட்டு கட்டுங்களா?
விடுங்க, நல்லா அழகு வளர்த்திக்கலாம்.
ஆமாண்ணா, நல்லா இருக்கும்.
பொசு பொசுன்னு மொச குட்டி மாதிரி நல்லா ஆக்டிவேஷனா தான் இருக்கு குட்டி. ஏ குடி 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 குடி.
ரொம்ப ஆக்டிவாக இருக்கும்,
ரொம்ப ஆக்டிவா இருக்கு. அதாவது வீட்டுக்கு அழகு வளர்த்துறதுக்கு ஜம்முன்னு இருக்கும்.
நல்லா இருக்குங்கண்ணா.
சரி, இது என்ன ரேட்டுமா வருது?
ஆனால் இது வெளியே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா ஒம்பது ரூபா அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்குண்ணா. வேக்சினோடய ஆறு ரூபா சொல்கிறாங்க.
ஆறு ரூபா சொல்றீங்க. ஃபைனலா என்ன ரேட்டு கொடுப்பீங்க? எப்ப பாரு இதே கேள்வி கேட்டு கேட்டு
ஆமாம், வேக்சினோட இருக்குங்கண்ணா.
வேக்சினோட இருக்கு.
ஆமாண்ணா, அதான் சொல்கிறேங்க.
ஃபைனல் அந்த ரேட்டு தான்.
இப்போ ஐநூறுரூவா கம்மி பண்ணலாம்.
அஞ்சு ஐநூறுனா முடிக்கலாமா?
ஆமாம் ஆமாண்ணா
சரி, ஓகே. அப்போ லேப் பாத்திரலாம்.
ஆமாம்
இந்த லேப் அப்ப என்ன ரேட் வருது?
அண்ணா. இந்த வருஷம் அதாண்ணா அஞ்சு ரூபா சொல்கிறேங்கண்ணா.
ஆ
அஞ்சு ரூபாயே கம்மி தாங்கண்ணா. ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
அஞ்சு நாலு ஐநூறுனா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
இது என்ன மேலா ஃபீமேலா?
ஃபீமேலுக்கு
ஃபீமேல். இதுலயே மேல் வாங்கினா என்ன ரேட் வரும்?
நான் மேல் வந்து பார்த்தீங்கன்னா நான் கடையில் வச்சு கொடுத்தது ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கேங்கண்ணா. இதை விட குவாலிட்டியானது பதினோரு ரூபா அந்த ரேஞ்ச் இருக்குங்கண்ணா. இது வந்து கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் கம்மி தாங்க.
நார்மல் குவாலிட்டி.
நார்மல் குவாலிட்டின்னு சொல்ல முடியாது. மெயின்டெனன்ஸ் ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்கண்ணா.
அதனால
லாஸ்ட் டைம் பொமரேனியன் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்கண்ணா. பொமரேனியன் ஒயிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு மெயின்டைன் பண்ண தெரியாமல் பண்ணியிருக்காங்கண்ணா.
சரி சரி
ஸோ டிவார்மிங்லேயும் வந்து நான் பார்த்தேன் எந்த அளவுக்கு புழு வந்துச்சு அப்படின்னு. ஸோ கஸ்டமருக்கு வீடியோ அனுப்பியிருக்கேன்.
சரிங்க.
அவங்க ஃபர்தராக வந்து நம்ம கிட்ட கான்டாக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி, ஓகே.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொமரேனியன் இருக்குங்கண்ணா.
பொமேரியன் பொமேரியன்ல இது என்ன மினியேச்சரா நார்மல் டைப்பா?
இந்தியன் ஸ்பிட்ஸுங்கண்ணா, நார்மல்.
இந்தியன் நார்மல் தான்.
ஆமாம் ஆமாம்
நல்லா ஃபுல் பிளாக்ல இருக்கு, லைட்டா ஒயிட் வந்த மாதிரி.
ஆமாம் ஆமாண்ணா.
இந்த பொமேரியன் வந்து என்ன ரேட் வருது?
அண்ணா இது மூணு ஐநூறு வருதுங்கண்ணா.
மூணு ஐநூறு.
ஃபீமேலுங்கண்ணா. ஆமாண்ணா.
Female puppy. இதுல வந்து எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
அண்ணா இதில் ஒன்றே ஒன்று இருக்குங்க.
ஒன்னே ஒண்ணுதான் இருக்கா? இது வந்து எத்தனை நாளான பப்பி, என்ன ரேட் வரும்?
அண்ணா இது கரெக்டாக ஒரு நாற்பது நாள் இருக்குங்கண்ணா. நாற்பது நாள் ஆச்சுங்க. மூணு ஐநூறு வருதுங்கண்ணா.
மூணு ஐநூறு. சரி, ஓகே. இது போக வேற என்னென்ன பப்பீஸ் அவைலபிள் இருக்கு கைவசம்?
ஜெர்மன் ஷெப்பர்டு இருக்குங்கண்ணா.
ஆ
ஜெர்மன் ஷெப்பர்டு பதினோரு குட்டி போட்டதுங்கண்ணா. ஸோ பதினோரு குட்டின்னா தெரியுங்கண்ணா, அந்த ஒரு சைஸோட இருக்குங்க. ஸோ ஒரே ஒரு ஃபீமேல் மட்டும் கொண்டு வந்திருக்கேங்கண்ணா.
சரி சரி, அதையும் பாத்துடலாங்களா?
பார்க்கலாங்களா?
எந்த பொட்டி திறக்கறதுன்னு தெரியலையா?
ஓப்பன் பண்ணி ஷார்ட் கோட்டுங்கண்ணா இவன்.
ஷார்ட் கோட்டு, ஷார்ட் கோட்ல சார் ஜெர்மன் செப்பேடு.
ஷார்ட் கோட்டுங்க.
இது வந்து எத்தனை நாளான பப்பிமா?
அண்ணா இது நாற்பது நாள் இருக்குண்ணா.
நாற்பது நாளான ஃபீமேல் பப்பியா?
ஃபீமேல் பப்பிங்க.
என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது நாளுக்குன்னா ஒரு ஏழு ரூபானா கொடுத்துடலாம் ஃபீமேல்.
ஏழு ரூபா வரும்.
மேல் வந்து பதினோரு ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு.
பதினோரு ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. இப்போ ஜெர்மன் செப்பேடுனா பார்த்தா நல்லா முடி புசு புசுன்னு இருக்கும்.
ஆனால் ஷார்ட் கோட்டு.
ஷார்ட் கோட் இது வந்து நார்மலா முடி வரும்.
ஜெர்மன் ஷெப்பர்ட் வந்து மூணு இருக்குங்கண்ணா. Short coat, bush coat, long coat. Long coat வந்து ஆங்கிலேஷனோட வரும். ஆங்கிலேஷன்
இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அது ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
அதான் எத்தனை ரூபா?
ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துக்கலாம்.
ஆறு ஐநூறுனா முடிக்கலாம்.
ஆமாம்,
இந்த ஆறு ஐநூறுல சொன்ன பப்பீஸ்ல வந்து எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
ஆறு ஐநூறுல இப்போ ஒரு மூணு பப்பி இருக்குங்க.
மூணு பப்பி இருக்கு.
மூணு பப்பி,
சரி ஓகே. எத்தனை மேல எத்தனை ஃபீமேல்? மூணுல
மூணு ஃபீமேலுங்கண்ணா.
மூணுமே ஃபீமேல் தானா?
ஆமாம், ரெண்டு மேல் இருக்கு.
ரெண்டு மேல் இருக்கு. மேல என்ன ரேட் வருமா?
மேல் பதினோரு ரூபாய்க்கு கொடுத்துட்டு பதினொன்றுங்க.
பத்து ரூபாய்க்கு கொடுத்துருக்கு. பதினொன்னுக்கு. சரி ஓகே. இப்போதைக்கு கைவசம் அவ்வளவுதான் இருக்கு.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றாங்க நம்பர் தரலாமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
நம்பர் கொடு
நம்பரே தரலாம், அப்படியே சொல்லிருங்க.
eight three double four six one two three three seven.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்க இருந்து வர்றீங்க?
ஆனா அறிவு செந்தூர் கனல் முத்தூருங்கண்ணா.
Muthur.
Nine five double six nine one six seven two five nine zero nine five zero one six seven two ஃபைவ்ங்கண்ணா.
சரிண்ணா, இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
எத்தனை குட்டி கொண்டாந்துருக்கீங்க?
மொத்தம் அண்ணா கொண்டாந்தது வந்து ரெண்டு லேபு, ரெண்டு ஷெப்பர்டு, ஒரு டேஷ் ஒன்று கொண்டாந்துக்கிறேங்கண்ணா.
டேஷ் ஒன்று இருக்குங்களா?
ஆமாம், மொத்தம் அஞ்சு லேப் அப்படி இருக்குதுங்க.
இருக்குன்னு அப்புறம் பாத்துக்கலாம்.
ஆ, அஞ்சு லேப் இருக்குதுங்கண்ணா.
சரி ஓகேண்ணா. அஞ்சு லேப் இருக்கு, எட்டு ஷெப்பர்ட்லயே எட்டு இருக்கு.
ஆமாம், எட்டு ஷெப்பர்டு இருக்குதுங்கண்ணா. எட்டு குட்டி இருக்குதுங்கண்ணா.
சரி ஓகே, ஃபர்ஸ்ட் இதை பத்தி பாத்துடலாங்க.
ரைட்டுங்கண்ணா.
நல்ல லைனேஜ் பிரீடாட் இருக்குங்க லேபு.
நல்ல லைன் போயிடுங்க. ஆமாங்கண்ணா.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா மேல் பத்து ரூபாய்ங்கண்ணா.
ம்,
பதினோரு ரூபா சொன்னாங்கன்னா பத்து ரூபாய்ங்கண்ணா. அண்ணா எடுத்துட்டாருங்கண்ணா.
அண்ணன் எடுத்துட்டாருங்களா?
ஆமாங்கண்ணா.
அண்ணன் தான் வாங்கியிருக்காரு.
ஆமாங்க.
சரி சரி.
ஃபீமேல் வந்து ஒம்பது ரூபாய்ங்கண்ணா.
ஒன்பது ரூபா.
ஆமாங்கண்ணா.
இது வந்து எத்தனை நாளான பப்பினா?
அண்ணா இன்னைக்கு ஐம்பது நாள் ஆகுதுங்கண்ணா.
ஐம்பது நாள்.
ஐம்பது நாள்.
வேக்சின் பண்ணிருக்கீங்களா?
இன்னும் வேக்சின் பண்ணலைங்கன்னா இப்போ நாளைக்கு நாளைக்கு பண்ணிடணுங்கண்ணா.
நாளைக்கு நாளானே பண்ணிடுவீங்க.
ஆமாங்க, பண்ணிடணும்.
டிவார்மிங் எல்லாம் பண்ணியாச்சு.
டிவார்மிங்லாம் பர்ஃபெக்டாக பண்ணிருக்கேங்கண்ணா.
சரி, அது ஃபீமேல் தான் இப்போ அவைலபிள் இருக்குன்னு இருக்கீங்க.
ஆ ஃபீமேல் இல்லை என்ன அங்கே வீட்டில் இருக்குங்கண்ணா, கிணல்ல இருக்குங்க.
கிணல்ல எத்தனை பப்பீஸ் இருக்குங்க?
ஆனால் கிணல்ல என்ன நாலு பப்பி இருக்குதுங்கண்ணா.
நாலு பப்பீஸ்,
ஆமாம், இப்போ மொத்தம் அஞ்சு பப்பியில் இது ஒன்று கொடுக்குதுன்னா இன்னும் நாலு இருக்குங்கண்ணா.
இன்னும் நாலு இருக்கு.
நாலு இருக்கு.
என்ன ரேட்னா வரும் அதெல்லாம்?
ஆனால் எல்லாமே தானுங்கண்ணா, குவாலிட்டிக்கு தானுங்கண்ணா ரேட்டு. ஆமாம், குவாலிட்டிக்கு தான்.
குவாலிட்டிக்கு தான் ரேட்டு. இது வந்து நாலு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்கு.
எதுங்கண்ணா?
எத்தனை ரேஞ்ச்?
ஆனால் ஃபீமேல் ஒம்பது ரூபா சொல்கிறேங்கண்ணா.
ஆ,
இது மேல் வந்து பத்து ரூபாய்க்கு கொடுத்துருக்குறேங்கண்ணா.
பத்து ரூபா.
ஆமாம், இதுல இருந்து நெகோசியபிள் கிடையாதுங்கண்ணா.
நெகோசியபிள் கிடையாது. ஏன்னா அந்த ஒரு குட்டி பார்த்தா அதே அதே கன்ஃபியூஸ்ல இருந்துட்டே வேற எதுவும் இல்லை.
ஆமாம், பதினோரு சொல்லி பத்து ரூபா கொடுத்துருக்கேன். சரிங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி ஓகே. இதுல வந்து எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்குன்னு நீங்க?
அண்ணா என்ன ஃபீமேல்ல ரெண்டு இருக்குங்கண்ணா. மேல்ல ரெண்டு இருந்து ஒன்று கொடுத்துட்டாங்க அண்ணனுக்கு, இன்னும் ஒன்று இருக்குங்கண்ணா.
ஒண்ணு கொடுத்தாச்சு, இன்னும் ஒன்று இருக்கு. மொத்தம் மூணு அஞ்சு பப்பீஸ் இருக்கு, நாலு பப்பீஸ் இருக்கு.
ஆமாம், ரெண்டு மொத்தம் நாலு பப்பிங்கண்ணா. ஆமாம்,
சரி ஓகேண்ணா, அப்படியே அந்த குட்டி பார்த்துடலாம்.
ஓகே.
அக்கா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
செந்தூர் கனல்ல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
இன்னைக்கு வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட் பிளஸ் டேஸ் ஒன் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட்டுக்கா வருது?
அண்ணா செப்பேடு வந்து மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்றுங்கண்ணா. மேல் வந்து பதினஞ்சு ரூபா வருதுங்க.
பதினஞ்சு
ஆமா, ஃபீமேல் வந்து பத்து ரூபா வருதுங்கண்ணா.
பத்து ரூபா வருது.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகேங்க. இது வந்து எத்தனை நாளான பப்பிங்கா?
அண்ணா முப்பத்தி மூணு நாளுங்க.
முப்பத்தி மூணு நாள் ஆயிருக்கு.
ஆமாங்கண்ணா.
டிவார்மிங் பண்ணியாச்சு, ப்ராப்பரா பண்ணி.
அதெல்லாம் ப்ராப்பரா பண்ணியிருக்குதுங்கண்ணா.
அது போக இதுல எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்குங்க?
அண்ணா பப்பீஸ் வந்து என்ன இதுல வந்து அஞ்சு ஃபீமேல் இருக்குதுங்கண்ணா, ரெண்டு மேல் இருக்குதுங்க.
அஞ்சு, மொத்தம் ஏழு பப்பீஸ் அவைலபிள் இருக்கு.
ஆமாங்கண்ணா, அவைலபிள்.
சரி ஓகேங்க. அந்த பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ல?
கண்ப கண்டிப்பாங்கண்ணா.
சரிங்க, சொல்லுங்க.
கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேங்கண்ணா. Nine five double six nine one six seven two five nine zero nine five zero one six seven two ஃபைவ்ங்க.
சரி ஓகேங்க. அப்படியே டேஸ் ஒன் பார்த்துக்கலாம். இது வந்து எத்தனை நாளான பப்பிங்க டேஸ் ஒன்?
அண்ணா இது முப்பத்தி எட்டு நாள் ஆச்சுங்கண்ணா.
முப்பத்தி எட்டு நாள்.
ஆமாங்க.
அப்படியே கொஞ்சம் இப்படி திருப்ப முடியுங்களா? டேஸ் ஒன் பப்பி முப்பத்தெட்டு நாள் ஆனது. டிவார்மிங் எல்லாம் பண்ணியாச்சு, ப்ராப்பரா இருக்கு.
அதெல்லாம் எல்லாம் ப்ராப்பராக இருக்குதுங்கண்ணா.
இது வந்து என்ன ரேட்டுக்கா வருது?
அண்ணா ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்கண்ணா.
அஞ்சு ஐநூறு.
ஆமாங்க.
ஆஹ் இதுல வந்து எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
இதுல ஒரே ஒரு பப்பி மட்டும் தானேங்கண்ணா இருக்கு.
ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, எல்லாமே சேல் ஆயிருச்சு.
ஆமா, எல்லாம் சேல் ஆயிருச்சுங்க. ஆமா,
சரி ஓகே. இப்ப நம்ம பதிவுகள் பார்த்துட்டு கூப்பிடுறாங்களா?
கண்டிப்பா நிறைய கால் கால்ஸ் வருதுங்கண்ணா.
கால்ஸ் வருது. சரி அப்படியே பதிவுகள் பார்த்துட்டு வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் விலையை அனுசரிச்சு நல்லா தரமான குட்டிகளை கொடுங்க,
ஆமா ஆமாங்க. உங்க சேனல் மூலியமா வந்தா கண்டிப்பா அனுசரிச்சு கொடுக்குறேங்கண்ணா.
அனுசரிச்சு கொடுக்கலாம்.
ஆமாங்க.
சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி.
ஓகே.